அப்போ அவனை இழுத்துட்டு ஓடி போன்னு சொல்றியா?
அதுக்கு நாம இடம் கொடுக்காம அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கான வழியை நாம யோசிக்கணும். பிரியாவுக்கு நம்ம செய்ய இருந்த அதே தப்ப சரவணனோட பேரண்ட்ஸ் சரவணனுக்கு செய்ய பார்த்திருக்காங்க. இப்ப அவன் அங்க இருந்து ஓடி வந்திருக்கான். இதுக்கப்புறமும் சரவணனை அடிக்கிறாங்க, திட்டுறாங்க. பசங்க இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுக்கிறதுக்கு காரணமே பேரண்ட்ஸ் தான்.
ஆமா மாமா, அர்ஜுன் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி. எல்லா தப்புக்கும் நம்ம ரெண்டு ஃபேமிலி தான் காரணம். இனிமேலாவது அதை நாம திருத்திக்கணும். சார் ப்ளீஸ், அவங்க இவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்கும்போது நாமளும் பிடிவாதமா இருந்து என்னத்தை சாதிக்க போறோம்? பிள்ளைங்க சந்தோஷம் தானே சார் பேரண்ட்ஸுக்கு முக்கியம். நம்ம அவங்கள சேர்த்து வச்சிடலாமே.
ஆமாப்பா, பிரியா பாவம், அந்த பையனை ரொம்ப லவ் பண்றாப்பா. கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் விடுங்க, பிரியாக்காக அவன் எவ்வளவு விஷயத்த பண்ணிருக்கான். அந்த சிவாவை கண்டுபிடிக்க கூட உதவி பண்ணிருக்கான்ப்பா. அதனால அவனுக்கே நம்ம பிரியாவை கட்டி வைக்கலாமே.
பிச்சு, எனக்கும் அதான்டா சரின்னு படுது. சம்மதம் சொல்லிடலாம்டா.
ஏங்க, இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறம் எனக்கும் இதாங்க சரின்னு படுது. அவங்க நமக்காக யோசிக்கும் போது நம்ம அவங்களுக்காக யோசிக்கணும்ல.
சார் ப்ளீஸ் சார், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார்.
ம். பெத்தவங்களுக்கு புள்ளைங்க பாடம் சொல்றதெல்லாம் புராண காலத்துல இருந்தே இருக்கு. அதான் இப்பவும் நடந்திருக்கு. இதுக்கு மேலேயும் நான் மனசு மாறாம இருந்தா நான்லாம் மனுஷனே இல்லை.
இப்ப என்னதாங்க சொல்ல வரீங்க?
ம். நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்லங்க, முடியாது.
மா.
சரி, நம்மகிட்ட வேற என்ன ஆப்ஷன் இருக்கு சொல்லு, அதை செய்வோம். சொல்லு. இல்லல்ல, அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இதுக்கு மேல அவங்கள ஃபோர்ஸ் பண்ணவே முடியாது.